வயசு கன்னியோ மனசு கடவுளோ, புடவ கட்டி போகும் பொல்லாத குழந்தையோ, சிறுத்த இட போல என் உசிறு வாடுது, பெருத்த தாரம் போல பிரியமோ கூடுது. ஒரு மெல்லிய மேகமா போகிறா அந்த மீனாட்சி கிளிவளோ, ஒரு மின்னலின் பிள்ளைய பார்க்கிறா நாளை என் தாயின் மருமகளோ.
சரி விடு விடு, நமக்கு கிடைக்கலன்னா கிடைக்கும். இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் நன்று. அப்படி இல்ல, இவனுக்கும் தான் இருந்தது, இவன் தான் தாரவாத்து கொடுத்துட்டான். இப்ப ஐயா அப்பட என்ன என்னல பண்ண முடியும்? சரி சரி விடு, உனக்கு நோத்தி இல்லாமலாம் போயிருவா. அதுவும் இவனுக்கு செட் ஆகாது. குடும்பமா சேர்ந்த கருப்பேத்திரிய பின்ன என்னடா இதை பார்த்து வயிறு எரியுத, இவன் ஒண்ணும் பண்ண முடியாது. அவன் கூடயே ஒட்டிக்கிட்டு இருக்கான்டா. பின்ன நீ எதுக்குடா பார்த்து வயிறு எரியுத? அதான் வேண்டான்னு வந்துட்டிய. என் நிலைமை உங்களுக்கு காமெடியா போச்சுல்ல? காமெடி ஆக்குனது யாருல? நீ வேண்டான்னு இன்னொருத்தனுக்கு அவ தேவதையா தெரிஞ்சிருக்கா, இந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இனிமே என்னடா பண்ண முடியும்? இப்பவுமே சேலை கட்டின தேவதைன்னு சொல்லி பாட்டு பிடிச்சுக்கிட்டு இருக்க. என் தாயின் மருமகளாம். இல்லடா, இனி உன் தாய்க்கு மருமகளாக முடியாது. நான் ஒண்ணும் வேண்டான்னு சொல்லலையே, கொஞ்ச நாள் கழிச்சு கல்யாணம் பண்ணலாம் தான் நினைச்சேன். அப்படி ஒண்ணும் நினைக்கல நீ. யாருக்கு கூட பாக்காம இருந்துட்டு இப்ப என்னடா ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்க? எல்லாம் கை மீறி போச்சு, ஒண்ணும் பண்ண முடியாது. நம்ம நெத்தியில என்ன எழுதிருக்கோ அதை என்னடா நடக்கும். போதும், எல்லாரும் நிப்பாட்டுங்க. அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். ஐயோ நம்பதுக்கு என்னடா இருக்கு? அங்க பாரு, அவளை கட்டிக்கிட்டு நிக்காண்டா. இல்ல, அவன் என்ன வெறுப்பேத்துறா. இன்னுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? உண்மையில கல்யாணம் முடிஞ்சிட்டா. ஏய், தேனிலவுக்கு இந்தியாவுக்கு வந்திருக்காங்கடா. என்னால தாங்கிக்கவே முடியல. எங்களுக்கும் கஷ்டமா தான் இருக்கு, என்ன செய்ய, எல்லாம் உன் தலையெழுத்து. உன் வாய் வேற ஒண்ணும் இல்ல. சேட்டை குறை சேட்டை குறைன்னு கேட்டியாடா? அதான் தாரவாத்து கொடுத்துட்டியா. எங்கிருந்தாலும் வாழ்க, எங்கிருந்தாலும் வாழ்க அப்படின்னு வாழ்த்திட்டு போறதாண்டா நல்ல மனுஷனுக்கு அழகு. ஆஹா, இவ எங்க இருந்தாலும் நல்லா இருக்குன்னு நான் வாழ்த்தணுமா? வேற வழி வேற வழியே இல்லடா, வாழ்த்தி தான் ஆகணும். மனசார வாழ்த்துடா. உன்னை காதலிச்சிருக்கா, அந்த பாசம் கொஞ்சமா உனக்கு இருக்க வேண்டாமா? வாழ்த்து. அவளும் பிள்ளை குட்டியோட நல்லா இருக்கணும்லடா. புள்ள குட்டியோட நல்லா இருக்கணும் வாழ்த்தணுமா? உனக்குலாம் மனசாட்சியே இல்ல. கஷ்டம்தான், நீ உன் புருஷனோட புள்ள குட்டியோட சந்தோஷமா இருந்து வாழ்த்துறது கஷ்டம்தான். ஆனாலும் அவளை காதலிச்சிருக்கிய, அவன் நல்லா இருக்கணும்ல, கொஞ்சம் மனசார வாழ்த்துடு. அவளும் புள்ள குட்டியோட சந்தோஷமா இருக்கணும்லடா. நானும் வாழ்த்த மாட்டேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. அவ ஹனிமூனுக்கு இந்தியாவுக்கு வந்திருக்கா, நீ வாழ்த்துடா, அவ பிள்ளை குட்டியோட சந்தோஷமா இருப்பாடா.
என்ன வியானிக்கிட்டே வெறுப்பேத்திரி அப்படித்தானே? அதையே இப்பதான் கண்டுபிடிக்கிறான். நானும் ஒண்ணும் வாழ்த்த மாட்டேனே.
தருண், நீ அழுவுதியா?
நான் எதுக்கு அழணும்? நான் எதுக்கு அழணும்? நான் ஒண்ணும் அழலையா. டேய் கண்ணீரை தொடடா. நான் அழுறது தெரியுதோ? நீ வடிக்க கண்ணீரை ஆத்து பக்கம் திருப்பி விட்டா போகவும் விளையும். ஆஹ் கண்ணீரை தொடச்சிட்டா முன்னாடி போய் நில்லு. ரொம்ப நில்லுடா. அந்த அமெரிக்காரன் உன்னை பத்தி என்னடா நினைப்பான்? என்னடா சின்ன பிள்ளை மாதிரி. டேய் நீதான் ஆம்பளை சிங்கமாச்ச, கெத்த நில்லுடா. பழி வாங்கணும்னு துடிச்சவனுக்கு இதை தாங்கிக்க சக்தி வேண்டாமா? இந்த வளர்ந்த எப்பவும் உள்நோக்கிலே தான் பேசுறான். அப்படியா? ஆமா. சரி சரி, நீ கண்ணீரை தொட. ஆதிரா சிரிக்கா பாரு. சிரிச்சாளா? அவ புருஷனோட இருக்க சந்தோஷத்துல இருக்கா, கொஞ்சம் பாரு. ரெண்டு பேரும் கொஞ்சிக்கிட்டாங்கடா. நான் பார்க்க மாட்டேன். ஏன் பார்க்க மாட்டேன்? அவனுக்கும் மனசு வலிக்கும் இல்லையா? டேய் வளர்ந்தவன, உனக்கு அப்படி ஒரு நிலைமை வந்தா தெரியும். நான் எதுக்குடா இந்த நிலைமைக்கு வர போறேன்? நான் கெட்டுக்க போறல, என் கூடயே வச்சிருக்கேன்டா. ஆசைப்பட்டல இன்னொருத்தனுக்கு விட்டு கொடுக்கறதுக்கு நான் என்ன தருன்னு நினைச்சியா? அவன் கிசோதி காதலித்தவள வீட்டுக்கே கூட்டு வந்து அவ கூட அழகா வாழ்ந்துட்டு இருக்கான். நீ இருக்கிய தார வார்த்தை கொடுத்துட்டு தார தாரியா கண்ணீர் வடிக்க ஆய் போல பேசி முடிச்சிருவேன் இன்னொருத்த முன்னாடிய. இல்ல நான் நம்ப மாட்டேன். அவ அப்படிலாம் கல்யாணம் முடிச்சிருக்க மாட்டா, எனக்கு தெரியும். என்ன வெறுப்பேத்துக்கு அப்படி பண்ணுதா? என்ன மாதிரி நீ அப்படி நம்பிட்டு இருக்க? பச்சை புள்ளையாவே இருக்கியாடா. அவ ரொம்ப உஷாரா இருந்திருக்காடா. இந்த பாரு, ரெண்டே நாள் தான் போனா கல்யாணம் முடிச்சா நான் ஹனிமூனுக்கு இந்தியாவுக்கு வந்தாச்சு. நீயும் இருக்கிய. பாருங்க, நான் இப்பவுமே அந்த சுமதி கழுத்தை தாலி கட்டுறேன். குரங்கு கையில கிடைச்ச பூமாலை தான் பாத்துக்க. டேய் வளர்ந்தவன, எப்ப பார்த்தாலும் வெறுப்பேத்திட்டே இருக்காதடா. டேய் சுமதி கழுத்தை தாலி கட்டுறது உன் கழுத்துல நீ சுருக்கு கயிறு மாட்டதுக்கு சமண்டா. பரவாயில்ல, இவ ஏமாத்துனதுக்கு அவ எவ்வளவோ பரவாயில்ல. எனக்காக காத்துக்கிட்டு இருக்கா தெரியுமா? யாரு அந்த சுமதி? ஏன் வளர்ந்துகிட்டவன, நீ வாய் பேசாத. உண்மையை சொல்லலாம்னு நினைச்சேன். சரி உனக்கு விருப்பம் இல்ல. என்ன என்ன உண்மை? கிட்டத்தட்ட அவளுக்கு கல்யாணம் முடிஞ்ச மாதிரி தான்டா. என்ன சொல்லுதிய? எல்லாம் உன் தலை எழுத்துடா. டேய் ஏன்டா உனக்கு அவனுக்கு ஒத்து போக மாட்டேங்குது? எல்கேஜில இருந்து என் கூட படிச்சான். அப்பமே அவனுக்கு எனக்கு பிடிக்காது. ஓ ஒரே கிளாஸ்மேட்டு. ஆமா ஆமா. அதுக்கப்புறம் நான் வேற ஊருக்கு போயிட்டேன், இவன் ஹாஸ்டலுக்கு போயிட்டான். ஆனா எங்களுக்குள்ள இந்த பகை மட்டும் ஒழியவே மாட்டேங்குது. அப்படி என்னடா பகை? அப்பவுமே இப்படிதான். நான் ஒரு பிள்ளைய காதலிச்சேன், அந்த பிள்ளைய இவன் காதலிக்கிறான். ஏன்டா அவன் காதலிச்ச பிள்ளைய நீ காதலிச்ச? என்ன அந்த பிள்ளை தானே ஏன்டா முதல்ல லவ் சொல்லிச்சு? அந்த பிள்ளை அவங்கிறத லவ் சொல்லிருக்கு, இப்ப ஏன்டா கோபப்படுத? என்கிட்ட சொல்ல வந்ததா வழி மறிச்சு அவன் வாங்கிக்கிட்டான். டேய் நீ வழி மறிச்சு வாங்கியிருக்க. எனக்கு அந்த பிள்ளை மேல காதலே கிடையாது. காதலை பத்தி யார்கிட்டடா பேசுற? காதலை பத்தி பேச ஒரு விவஸ்தை வேண்டாமாடா? அதானே முப்பது வயசு வரைக்கும் லவ்வே பண்ணாம அலைஞ்சிருக்கான். இவனா போய் அவன் வேஸ்ட் ப்ரோடா. அது உண்மைதான். டேய் இப்ப சொல்றேன்டா, அந்த பிள்ளை நான் லவ் பண்ணல தெரியும் பாத்தீங்களா? அவன் இருந்தா உண்மை வந்துட்டு. போன லவ் இருக்கட்டும், இத கூட உனக்கு காப்பாத்திக்க முடியலடா. சரிடா, அப்படி எத்தனை கிளாஸ் படிக்கும் போது லவ் பண்ணியா? Senior K G.
எங்களை பார்த்தா உங்களுக்கு எல்லாம் எப்படி தெரியுதுன்னு கேட்க. தினேசு, அதுல ஒரு உலக கம்பு இருக்கும், எடுத்துட்டு வா. அண்ணே, அது முடிஞ்சு போன கதைனே. விடாதீங்க, அந்த வளர்ந்தவனை விடாதீங்க. ஏண்டா எப்ப பார்த்தாலும் அவன் வளர்ந்துகிட்டவங்க எதுக்குடா? படிக்கும் போதே இவன் தலையோட கிடப்பான், நான் கிளாஸ்லயே வளர்த்தி அந்த பொறாம தான் அது இன்னும் நீண்டுகிட்டே வருது. ஆமா சரிடா, கொஞ்சம் திரும்பி பாருடா. மாட்டேன், மனசு வலிக்குது. மனசு வலிக்குது ரொம்ப. உங்களுக்கு காமெடியா இருக்குல்ல, நான் எவ்வளவு மனசு உடைஞ்சு போயிருக்கேன் தெரியுமா?
ஐயோ பரவாயில்ல விடுங்க.
உனக்கு வெயில் படுது, உனக்கு ஒத்துக்கிடாது. கையடுறா தருணே, அது அவன் ஒய்ஃபு, மறந்துடாத. என்ன பேசுறாரு?
அவன் ஒரு லூசு அப்படிதான்.
ஆதிரா, டேய் என்னடா? ஏ ஆதிரா, இங்க வேலைக்கு வெறுப்பாய்த்தான சொல்லிட்டேன்.
என்னடா? நான் உன்னை வெறுப்பேத்தினேன். என் ஹஸ்பண்ட் என்ன கொஞ்ச நேரம் உனக்கு ஏன்டா வயிறு எரியுது?
வேற இடமே இல்லையோ?
ஏன் உனக்கு நிக்கிறதுக்கு வேற இடமே இல்ல? ஏன் உன்ன மாதிரி தான் நம்ம மாமாலாம் நிக்கிறாங்க. அவங்க என்ன பொறாமையா படுறாங்க?
அதானே, நீ நல்லா இருக்கணுமா, பிள்ளை குட்டியோட நீ நல்லா இருக்கணும், உன் குணத்துக்கு நீ நல்லா இருப்பமா. ஆதிரா பதினாறு பெற்று பெருவாழும் வாழணும். பாவம்டா, நீ காதலிச்ச பொண்ணு, மனசார வாழ்த்துடா, அவன் நல்லா இருக்கணும்ல. வாழ்த்துடா, வாழ்த்துறேன் வாழ்த்துறேன்.
வாழ்த்து பாப்போம்.
கூல் கூல், ரொம்ப ஃபீல் பண்ணாத. அவனுக்கும் மனசு வலிக்கும் இல்லையா? அதெல்லாம் மனசார வாழ்த்திவான். வாழ்த்திவாளடா, வாழ்த்தாம இருப்பானா? வாழ்த்திடுடா. பாத்தீங்களா, நான் அவளை பத்தி படிச்சா அவ அவனை பத்தி படிக்கா. டேய், அவ புருஷனை பத்தி படிக்கல, என்னடா தப்பு இருக்குது? அதானே. டேய், அத புருஷன்டா, மறந்துடாத. சரி சரி, நீ தப்பு பண்ணதுக்கு நீ தான் அழ முடியும், என்ன பண்ண முடியும்? சரிடா, ஒரு சாமத்தை அவன்கிட்ட காட்டி மனசு மாற வை பாப்போம். நீங்க ஒருத்தர் தான் எப்பவுமே எனக்கு சப்போர்ட்டாவே பேசுறீங்க. சரி சரி, ஃபீல் பண்ணாம பேசு. எப்படி நிக்க பாருங்களேன். ஆமாடா, ரொம்ப தப்புடா. அவனுக்கு தள்ளி நிக்க முடியாதாங்க. ஆ பாரு பாருங்களேன் எப்படி நிக்கான்னு. டேய் டேய், வாட், தள்ளி நில்லுடா. டேய் தள்ளி நில்லுடா.
டார்லிங், நீங்க பக்கத்துல நிக்கணும்.
ஏண்டி என்ன வெறுப்பத்தி பாக்குறீ நீ?
டேய், என் பர்சனை தள்ளி போ சொல்லக்கு நீ யாருடா?
பாத்தீங்களா எப்படி மாறிட்டானே. புருஷனுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுற என்னடா தப்பு? இந்த வளர்ந்தவனுங்க இருந்து போக சொல்லுங்க. போக முடியாதுடா. உன் சாமத்தை தங்க காட்டுறா, அவன்கிட்டயே காட்டிக்கிட்டு இருக்க. எல்கேஜி லவ் இன்னும் பகையாச்சுக்கிட்டு இருக்கியா ராஸ்கல்களா.
இங்க வாங்க டார்லிங்.
அடியே, நீ சாமர்த்தியத்தை காட்டுடா. நீ பேசுற பேசல உருகிறணும்டாவா. பாருங்க எப்படி உருக்குதானே.
தனிமையும் நானும் மீண்டும் ஒன்றாயானோம், மறுபடி சுருங்கிடும் உலகிலே.
டேய் சூப்பர் சூப்பர், இதே மெயின்டைன் பண்ணு. இப்படி பேசினா என்கிட்ட பேசுவாளோ? வாய்ப்பு இருக்குடா. இப்ப பாருங்க.
மறந்தாயே மறந்தாயே பெண்ணே என்னை ஏன் மறந்தாய்?
ட்ரை பண்றா.
தனிமையும் நானும் மீண்டும் ஒன்றாயானோம் மறுபடி சுருங்கிடும் உலகிலே.
டேய் தள்ளி வாடா. மாட்ட மாட்டியா? டேய் அவ இப்ப வாதிரா இல்ல சொல்லிவிட்டேன், அங்கதான் நிப்ப. டேய் கேவலப்படுத்தாதுங்க வாடா. அதான் உனக்கு இல்லன்னு ஆயிப்போச்சே. முயற்சி பண்ணுவேன். ஈஸியா கிடைச்சது தூக்கி ஈசிட்டான். இப்ப முயற்சி பண்ணுவானா? டேய் கேவலப்படுத்தாதுங்க வாடா. மாட்ட.
மறந்தாயே மறந்தாயே பெண்ணே என்னை ஏன் மறந்தாய்?
ஏய் இங்க வாடா. மாட்ட மாட்டியா? தொலைச்சு விட்டா தொலைச்சு ராஸ்கல். இங்க வந்துடே சொல்லிட்டேன். டேய் அநியாயத்துக்கு அந்த புள்ள வைக்கிற விளையாடாதடா. அவ புருஷன் அவ சந்தேகப்பட வேண்டாங்க வாடா. நீங்க உனக்கு குழுவா குடிக்கிய? அவனே எந்த சந்தர்ப்பத்துல பிடிக்கலாம்னாலேதான் கரெக்டா குடிக்கல பாயிண்ட் எடுத்து உடஞ்சு போயிட்டான். இவன் உடஞ்சு போக வேண்டியதான். என்ன சொன்னீங்க? டேய் நீ பக்கத்துல போய் நின்னா அவருக்கு சந்தேகமா இருக்காதா? நான் பக்கத்துல நின்னா சந்தேகமா இருக்குமா? ஆமா. டேய் கிஷோர் விடுனே, இவனுக்கு அதுக்கெல்லாம் கூறு கிடையாது. ஆகா அது ஒண்ணு இருக்குதோ? என்ன வேலை பார்க்காம பத்தியலா? ஆதிரா
என்ன இடியட்? டேய் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்க விடுறா.
நீ போன வாட்டி வந்திருக்க நம்ம எங்கெல்லாம் ஊர் சுத்தின பாத்தியா?
ஆமா, ஊரெல்லாம் சுத்தி காட்டின, இப்ப அதுக்கு என்ன?
டேய் அமெரிக்கா கருத்து போயிட சொல்லிக்கிட்டு இருக்க, அந்த ஊர்ல அதெல்லாம் சகஜம்டா. வேற ஏதாவது ட்ரை பண்ணா. நீ ஒரு நாள் ஆத்த கடக்கும் போது உள்ள விழுந்துட்ட, நம்ம ரெண்டு சேர்ந்து விழுந்தோம்ல. இது எப்பண்டா நடந்தது? இந்த வேலையெல்லாம் பாத்திருக்கானா? இவ்வளவு காதல வச்சுக்கிட்டு தான் வேண்டாம் எல்லா வேலையும் பாத்திருக்கானா?
எனக்கு நீச்சல் தெரியாது, நீ காப்பாத்துன, இதுல என்ன இருக்குது?
ஓ நீங்க அதை காப்பாத்துனதா? Very thanks. இவனுக்கு மானஞ்சூடே கிடையாதா? ஆத்துல இறங்கி நானும் அவளை காப்பாத்துனேன்னு சொன்னா எனக்கு thanks வருதா? டேய் உசுர காப்பாத்துது தெய்வத்துக்கு சமண்டா, அவன் அப்படி நினைக்கிறான்டா. உன் சந்தேகம் வரலையா அவனுக்கு? டேய் வேற ஏதாவது சொல்லுடா. வேறயா? நாம ஒன்னா பைக்ல போகும்போது நீ என்ன கட்டிக்கிட்டு தானே உட்கார்ந்துருந்த.
கட்டிக்கிட்டு இருக்கேன்னா கீழே விழுந்துட வேண்டாம்.
சரி சரி வேற ஏதாவது ட்ரை பண்றா. எங்க வீட்டுல வந்த அப்போ அப்போ என்ன சொல்ல போறான்? நம்ம கிளம்பிடுவோமா?
டேய் இடியட், நீ என்ன பேசினாலும் அவனுக்கு புரிய போறது இல்ல.
உன் நிலைமை இப்படி ஆகும்னு நாங்க நினைச்சுக்கிட்டோம். நீ என்னெல்லாமோ முயற்சி பண்ணி பார்த்த, கடைசியில அவனுக்கு நீ பேசுனது புரியலையாண்டா. இவளை காதலிச்சதுக்கு எப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்து வெறுப்பேத்துறா பத்திலா? ஆமாமா ஆதிரா நீ பண்ணதே தப்பு. இப்படி மொழி தெரியாம கல்யாணம் பண்ணிட்டு வந்து நீ இவனை வெறுப்பேற்ற கூடாது. அவன் உன் புருஷன் சந்தேகம் வந்துட்டு என்னெல்லாமோ பண்ணி பார்த்தான், இவன் பண்ணது அவனுக்கு புரியவே மாட்டேங்குதே. நீங்க போட்டு குடிக்கலோ? இல்லடா உனக்கு சப்போர்ட்டா தானே பேசிக்கிட்டு இருக்க. சப்போர்ட்டா பேசாம தெரியலையே.
டேய் இடியட், முதல்ல தள்ளி நில்லுடா.
முடியாது. ஏய், இங்க தள்ளி வாடா. மாட்ட
சொட்டை அண்ணிடுவா, மரியாதையா வந்துரு.
பாட்டி
பாட்டினா தோத்து விட இங்க வாடா.
மாட்ட.
அவ இப்ப உனக்கு சொந்தம் கிடையாது, மரியாதையா வந்துரு. கிளி பிள்ளைக்கு சொன்னால படிச்சு படிச்சு சொல்லிருக்க, டேய் தப்பு பண்ணாத தப்பு பண்ணாதேன்னு பழி வாங்குறேன்னு கோட்டையை விட்டுட்டு இப்ப விட மாட்டியா?
பாட்டி, அது ஏதோ புத்தி கட்டணமா பண்ணிட்டேன். அதுக்கு இப்படிலாம் பண்ணக்கூடாது பாட்டி.
இனிமே ஒண்ணும் பண்ண முடியாது, இங்க வா.
மாட்ட.
டேய் எப்பவுமே ஒரு கம்பு வச்சிருப்பா, எடுங்க.
அம்மா அடிச்சிட்டு இங்க வந்துரு.
எப்ப நீ தான் வேணும்னு உன் பின்னாடி வந்தவள வேண்டான்னு ஒதுக்குனியோ அதுக்கப்புறம் அவளை ஏறத்து பார்க்க உனக்கு உரிமை இல்ல, தகுதி இல்ல. கிஷோர்னா பிள்ளை பார்த்தான் விரும்பினா, இந்த கூட்டிட்டு வரல, அவளுக்கு ஒரு பிரச்சனை விட்டுட்டா ஓடிட்டா. காதலிய பார்க்கறத விட மனைவியா பார்க்கணும், அப்பதான் அவளை கைவிடக்கூடாதுங்கிற எண்ணம் உனக்கு வந்திருக்கும். ஆனா அவ உன்னை நினைச்சா, அவ தாய் எப்படிப்பட்டவான்னு தெரியல, தெரிஞ்சும் அதையும் மீறி உன்னை நேசிச்சா பாரு. அவ உன்னை எந்த அளவுக்கு நேசிச்சிருப்பான்னு யோசித்து பாரு. தான் தாய் தன்னை நிச்சயமா உன் கூட சேர்த்து வைக்க மாட்டான்னு தெரிஞ்சும் உன் மேல உள்ள நம்பிக்கை தாண்டா உன்னை காதலிச்சா. நீ அவளை கைவிட மாட்டேங்கிற நம்பிக்கை தாண்டா உன்னை காதலிச்சா. தான் தாய்கிட்ட இருந்து நிச்சயமா தன்னை காப்பாத்துவான்னு உன்னை நம்புனா. உன் கூட சந்தோஷமா வாழலான்னு சிறகடிச்சு பறந்தா. சிறக ஒடிச்சு விட்டுட்டு நீ பாட்ட போயிட்ட. இப்ப அவளுக்கு ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, அது கெடுக்க வந்திருக்கா. தொலைச்சு விட தொலைச்சு ராஸ்கல், ஓடிடு. இனி அவளை நினைச்சு பார்க்க கூட உனக்கு உரிமை கிடையாது. அதிர்ஷ்டம் கதை தட்டும் போது திறக்கிறவன் புத்திசாலி.
பாட்டி, நான் செஞ்சது தப்புதான் பாட்டி.
காலந்தாத்தி கேட்கிற மன்னிப்பு வீணு. காலந்தாத்தி தான் செஞ்ச தப்ப உணர்றதும் தப்புதான், அதை திருத்திக்க முடியாது. அதனாலதான் நாம செய்யற செயலும் என்னமும் எப்பவும் தெளிவாவும் கரெக்டாவும் இருக்கணும். ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி ஆயிரம் வாட்டி யோசிக்கணும். செஞ்சதுக்கு அப்புறம் யோசிக்கவே கூடாது. நீ அவ அம்மா யாருன்னு தெரியறதுக்கு முன்னாடி தானே அவளை அவளை காதலிச்ச. அப்போ அவதான் உனக்கு வாழ்க்கை துணை வரும்னு நினைச்சியா நினைக்கலையா?
நினைச்சேன், அவ கூட கடைசி வரைக்கும் வாழணும்னு ஆசைப்பட்டேன்.
அவ அம்மா தான் உன் அம்மாவை கொன்னதுக்கு காரணம்னு தெரிஞ்சோன்னே உன் புத்தியா மாறிச்சுது. உனக்கு எதிரி அவ அம்மா தானே, இவ இல்லையே. இவங்கள தான் நான் கல்யாணம் பண்ண போறேன்னு இருந்தா தெளிவா இருக்கணும். இல்ல அந்த எண்ணமே நமக்கு வரக்கூடாது.
கரெக்ட், உறுதியா இருக்கணும்டா, இல்லன்னா அதை யோசிக்கவே கூடாது.
இங்க இருக்க என் பிள்ளைங்க எல்லாமே ஒரு திருப்பு முடிவு பண்ணிட்டு வாழ தொடங்கினவங்கடா, நல்லாதான் இருக்காங்க. அந்த அன்னைக்கேனே மதனே பார்த்தான், புடிச்சது, என்கிட்ட வந்து சொன்னான், முறைப்படி முடிச்சான். இந்தா அவங்க வாழ்க்கை நல்லபடியா தானே போய்கிட்டு இருக்கு. சதீஷ் அதே மாதிரிதான், ஒரே வாட்டி தான்டா முடிவு பண்ணுனா. இவங்க கூட தான் வாழணும் முடிவு பண்ணதுக்கு அப்புறம் பின்மாற்றம் வரக்கூடாது. எல்லாருமே அப்படிதான். தினேஷ், கிஷோர் எல்லாருமே ஒரே ஒரு வாட்டி தான்டா முடிவு பண்ணாங்க. அத தெளிவா இருக்காங்க. நான் என்ன சொல்லுவேன்னு அவங்க கேட்கல, அவங்க மனசுக்கு பிடிச்சது என்கிட்ட வந்து சொன்னாங்க, அவ்வளவுதான். நான் எனக்கு இஷ்டம் இல்லைனாலும் அவங்க முடிச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க நம்புனாங்க, அந்த பிள்ளைங்கள முழுசா நம்புனாங்க. உனக்கு ஓ மேலே நம்பிக்கை இல்ல, அவ உன்னை நம்பி தைரியமா வந்தவடா. காய் விட்டுட்டு வந்து நின்னுக்கிட்டு ஆதிரா வேணும்னு அவளை பத்தி வெறுப்பேத்திக்கிட்டு இருக்க, ஓடின்னு சொல்லிட்டேன்.
Sorry sorry Aadhira.
அம்மா
போட்டோம், போயிட்டு எங்க வருவா? அங்கதானே வரணும். எனக்கு திரும்ப ஈஸியா கிடைக்க கூடாது, விட்டுதான் பிடிக்கணும்.
மனசு உடைஞ்சி.
ஆஹா, இப்ப இவன் வந்து மனுஷனா போகல, இன்னமும் இவ அம்மைய பழி வாங்கணும்னு அழைச்சிட்டு போறான். அந்த வாய்ப்பு தட்டி போயிட்டேன்னா மன கசந்துட்டு போறானே தவிர என்னையோட முழுசா ஏத்துக்கலாமே.
எப்படித்தான் கண்டுபிடிக்கிறீங்க?
உண்மையிலே இவன் காதலிச்சிருந்தானா இவ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும் நினைச்சிருப்பான். இவ கண்ணுலே பட்டிருக்க மாட்டான். இப்படி ஜோடியா பாக்கிறதுக்கு அவன் மனசு இடம் கொடுத்திருக்காது. இப்படி வெறுப்பேத்தணும்னு நினைச்சிருக்க மாட்டான். அவனுக்குள்ள இன்னும் முழுசா ஆதரவு வாழல. நமக்கு கிடைக்க வேண்டிய ஒரு பொருள் நமக்கு கிடைக்காம நம்ம கையை விட்டு போனா அந்த வலி எப்படி இருக்கும் தெரியுமா? அவங்க நினைப்பு தனம் தானே நம்ம கொல்லும். வாழ்க்கையில ஒரு வாட்டியாவது அவங்கள பாத்திர மாட்டோமா, தூரத்துல இருந்து பாத்திர மாட்டோமான்னு மனசு ஏங்கும். அதுதான்டா காதலு. இப்படி வெறுப்பேத்தி பாக்காது.
அம்மா என்னடா பேசிட்டு போறாங்க தெரியல.
ஒருவேளை அத்தை மாமா நினைச்சு கூட சொல்லிருக்கலாம்.
இவ என்ன சொல்றா? தேன்மொழி
சும்மா கத்தாதீங்க. அவங்களும் மனுஷி தானே, அவங்களுக்குள்ளும் காதல் எல்லாமே இருக்கதான் செய்யும். சும்மா பகைங்களுக்காக வெறுக்கலாம் முடியாது. நீங்களும் நானும் கல்யாணத்துக்கு அப்புறம் ஏதோ மனஸ்தாப்பட்டு நம்ம ரெண்டு பிரிஞ்சிட்டோம். அதுக்காக நீங்க என்ன வெறுத்துருவீங்களா? இல்ல நான் தான் உங்களை வெறுத்துருவேனா? சொல்லுங்க சொல்லுங்க. உங்களால என்ன மறக்க முடியுமா? என் கூட இந்த நினைவுகளை உங்களால அழிக்க முடியுமா? வாழ்ந்த சந்தோஷமான நினைவுகளை மறக்க முடியுமா? சொல்லுங்க.
முடியாது.
பகை இருக்குது. அப்பமா
முடியாது முடியாது முடியாது.
அப்ப அத்தை மட்டும் இதுக்கு விதிவிலக்கல்ல. அவங்களும் மனுஷி தானே.
இவ என்ன பேசுறா? அதே அதே அது அதான் மாமா உசோட இல்லையே. Stop it.